எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். எந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும்போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே ஒரு கேள்வியை நமக்கு முன்பாக வைக்கிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையானதை கொடுக்க விரும்பும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுக்க மாட்டாரா என்று சொல்லி அந்த கேள்வியை எழுப்புகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவன் அதை காட்டிலும் அதிகமாய் நம்மை நேசிக்கிறவர் அல்லவா? அவர் நிச்சயம் உங்கள் வேண்டுதலுக்கு நல்ல பதிலை தருவார். ஒரு தொழிலாளி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன். அவன் வாலிப மகன், ஏழ்மையான குடும்பம். அவருடைய வாழ்க்கையிலே குறைந்த வருமானத்திலே மர இழைப்பகத்திலே அவர் வேலை பண்ணி கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த மகன் இப்படி கேட்டானா, அப்பா, எனக்கு ஒரு கை கடிகாரம் தேவையாக இருக்கிறது, எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா என்று கேட்டாராம். உடனே அந்த தகப்பன், நிச்சயமாய் வாங்கி தருகிறேன் அப்பா, அடுத்த மாதம் என்னுடைய பிறந்த நாள் வருகிறது, அதற்குள்ளாக எனக்கு வாங்கி கொடுத்து விடுங்கள் என்று சொன்னானாம் பையன். தகப்பனும் சரி என்று யோசித்துவிட்டு அந்த கை கடிகாரத்தின் விலையை விசாரித்தால் அந்த ஏழை தொழிலாளியினுடைய இரண்டு மாத வருமானம் அந்த கை கடிகாரத்தின் விலையாய் இருந்ததாம். எப்படி அதை வாங்கி கொடுப்பது என்று தெரியாமல் திகைத்த அந்த தகப்பன் தன் எஜமானனிடத்திலும், நான் அதிகமாய் உழைக்கிறேன், எப்பொழுதும் உழைப்பதை விட ஒன்றரை மடங்கு அதிகமாய் உழைக்கிறேன், எனக்குரிய கூலியை கொடுங்கள் என்று சொல்லி கேட்டு மிகுந்த பிரயாசப்பட்டு கைகளெல்லாம் காயம் படத்தக்கதாக அந்த தகப்பன் உழைத்து அந்த பிறந்த நாளுக்கு முந்தின நாளிலே அந்த மகனுக்கு அந்த கை கடிகாரத்தை வாங்கி கொடுத்தாரா. எனக்கு அன்பானவர்களே, அந்த பிள்ளை தகப்பனுடைய கையை பார்த்து, டாடி, உங்களுடைய கரம் இவ்வளவு காயப்பட்டிருக்கிறதே என்று சொன்னபோது, அதை காட்டிலும் உன் முகத்தில் நான் அந்த கை கடிகாரத்தை கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் உண்டானதே, அந்த சந்தோஷம் இந்த காயத்தை எல்லாம் மறக்கச் செய்து விட்டது என்று சொன்னாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி தன்னுடைய மகனின் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற மிகுந்த பிரயாசப்பட்டு கைகளில் காயப்பட்டாலும் தன் மகனுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? இதை காட்டிலும் மேலான தகப்பன் நமக்கு இருக்கிறார். பரம தகப்பன் நிச்சயமாய் நம்மை வருந்த விடுகிற தேவன் அல்ல, நம்முடைய தேவைகளை நம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற தேவன். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நிச்சயமாக பரலோகத்தின் தேவனை நோக்கி உங்கள் தேவைகளை உங்கள் எதிர்பார்ப்புகளை நித்தமும் கேளுங்கள். நிச்சயமாக தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் எதிர்பார்ப்பு என்ன, உங்கள் தேவை என்ன, உங்கள் விருப்பம் என்ன, என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரே, அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கட்டாயம் நீங்கள் கேட்டது நன்மையோ தீமையோ, அவர் நன்மையானதை உங்களுக்கு கொடுத்து உங்களை அதிக சந்தோஷத்திற்குள்ளாய் வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு தீமையை அல்ல நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்கிற சத்தியத்தை இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்தியிருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பாதத்தில் வைத்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் எதிர்பார்ப்பை தேவன் நிறைவேற்றுவார். ஆமேன்.